Boys, ஒரு விளையாட்டு விளையாடலாமா?
என்ன விளையாட்டு? நான் ஒரு நாலு பேர்கள் சொல்லுவேன், அது எதோட பேருன்னு நீங்கள் கண்டுபிடிச்சி சொல்லணும். அதுவும் ஒரு நிமிஷத்தில். எவ்வளவு தானே, எதுக்கு தான் இவ்வளோ பில்டப் பண்ணியா?
பில்டப் பண்றணும், பீலா விடணும், அது முக்கியம் இல்ல.
ஆரம்பிக்கலாமா? நான் ரெடி, நீங்கள் ரெடியா?
ஓகே.
கடற்கரை, பலவேசம், மண்ணாங்கட்டி, அமாவாசை. இதெல்லாம் எதோட பேருன்னு கண்டுபிடிச்சு சொல்லுங்க பார்ப்போம். அதான் விளையாட்டு. என்னடா இது?
கேட்ட கேள்விக்கு பதில் சொல்லு.
பேரை கேட்டால் தெரிஞ்ச மாதிரி இருக்கு, ஆனா தெரியலையே.
அதுக்கு பதில சொல்லுங்கடா.
கமான், கண்டுபிடிங்க சீக்கிரம், டைம் முடிய போகுது. எனக்கு தெரியல, உனக்கு? ஏய் உனக்கு? அட போடா, யாருக்குமே தெரியல, நீயே சொல்ற. இதெல்லாம் தமிழ்நாட்டு மக்களோட பேர்கள்டா. என்னது, தமிழ்நாட்டு மக்களோட பேர்களா?
அறிகிட்டவனே, பரதேசி பல, நீ எல்லாம் ஃப்ரெண்டாடா?
இது வரைக்கும் யாரும் என் லைஃப்ல என்ன திட்டினதே இல்ல.
நம்புற மாதிரி ஆடா இருக்கு. ஆமாண்டா, நம்புங்கடா. நான் நம்பல, நீ நம்புறியாடா? அவன் சொல்றத நம்புவோண்டா. ஏய் கருவாயா, வாய் மூடுறா.
சிகப்பா இருக்கிறவன் பொய் சொல்ல மாட்டான்டா.
அப்ப புரியல, இப்ப புரியுது, இப்ப புரியுது.
போடா வந்துட்டான்.